Hi friends, Maya Seenu serial சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவும் சரவணனும் வந்து சரவணனோட அம்மாவை தேடிக்கிட்டு அவங்க ஒவ்வொரு இடமா அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அடுத்தது அங்கே பார்த்தோம்னா இங்கே வந்து மகாலிங்கத்தை தான் காட்டுறாங்க. மகாலிங்கம் வந்து சீனுவை எப்படியாவது தன்னுடைய பொண்ணு கழுத்தில் தாலி கட்ட வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து பத்மா ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்கவும் மகாலிங்கம்மா அதுபடி பார்த்தோம்னா அவங்க ட்ரிங்க்ஸை எடுத்துட்டு அவங்க மணியும் சிவாவையும் அழைச்சிட்டு போறாங்க. அப்போ எதுக்காக எங்களை கூப்பிட்டுட்டு போறீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாம் முக்கியமான வேலை தான் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகவும் உடனே வந்து அவங்க மணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா என்ன எதுக்காக நீங்க சம்மந்தின்னு சொல்றீங்க அப்படிங்கும்போது இதுக்கெல்லாம் ஒரு காரணம் சொல்ல முடியுமா, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஒரு ரூமுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்போ வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் எடுத்து வைக்கவும் இதை பார்த்ததுமே உடனே சிவா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அம்மா இதெல்லாம் வந்து எதுக்காக எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க அப்படிங்கும்போது கல்யாணம்னா பார்ட்டிலாம் வந்து சகஜம் தானே, அதுவும் என் பொண்ணோட கல்யாணம், உங்களுக்கு பார்ட்டி வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் அதுக்காக தான் அப்படின்னு சொல்லவும் உடனே சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாருங்க கல்யாண வேலையே அது அவ்வளோ அழகான இருக்குது, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே மணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன சிவா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிற, இதெல்லாம் எப்ப மாதிரி தானே வா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வலுக்கட்டாயமா சிவா உட்கார வைக்கவும் அப்ப பார்க்க சீனும் வராங்க. அப்போ வந்து மகாலிங்கம் நம்ம போட்ட திட்டம் எல்லாம் ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ட்ரிங்க்ஸ் கொடுக்கவும் எல்லாருமே வந்து அதை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஜானகி தான் காட்டுறாங்க. ஜானகியும் தனாவும் வந்து அங்க வெத்தலை பாக்கு பையெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கவும் அப்போ ரகுராம தான் காட்டுறாங்க. அப்போ வந்து அவங்க மேடை எல்லாமே வந்து ரெடி பண்ணி அலங்காரம்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது எல்லா வேலையும் சீக்கிரமா முடியட்டும் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்லிட்டு இருக்கவும் அவங்களும் சரிதான் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்ப ரகுராம் வந்து ரொம்பவே களைப்பா வரவும் அப்போ ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரட்டுமான்னு கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஜானகி அப்படிங்கவும் சரி உங்களுக்கு தூக்கம் வருதுன்னா போய் தூங்குங்க, அதுதான் அவங்க பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காங்களா அப்படிங்கும்போது இல்லை இல்லை இது எல்லாமே வந்து என் முன்னாடி எல்லாம் நல்லபடியாக நடக்கணும், அது மட்டும் இல்லாமல் நம்ம பொண்ணுக்கு கல்யாணத்துல வந்து ஏதாவது பிரச்சனை வந்தா கூட பரவாயில்ல, ஆனா சாருவோட கல்யாணம் நல்லபடியா நடக்கணும், அதுக்காக தான் நான் எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே ஜானகியும் சரி அப்படின்ட்டு போறாங்க. அப்போ ஜானகி வந்து தனா கிட்ட கேட்குறாங்க, ஆமா மாயா எங்க போனா, அவளை கொஞ்ச நேரமா நான் பார்க்கவே இல்லையே அப்படிங்கும் போது அப்ப தனா சொல்றாங்க, ஆமாம்மா நானும் வந்து மாயாவை ரொம்ப நேரமா பார்க்கவே இல்லை, அவ எங்கேயாவது வேலையா இருப்பா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க ஜானகி அப்படியான்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா மாயாவும் அவங்க சரவணனும் ஒரு வீட்டுக்கு வராங்க. அப்போ அந்த வீட்டுக்கு வந்ததுமே சரவணனோட அம்மாவை அவங்க தேடிட்டு இருக்கவும் அப்போ வந்து பார்த்தோம்னா கரெக்டாக சரவணனுக்கு புவனேஸ்வரி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு மாயாவும் நீயும் அங்கே தான் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் மாயாவுக்கு நான் ஒரு லொக்கேஷன் அனுப்பி விடுவேன், அந்த இடத்துல போய் மாயா வந்து உங்கள் அம்மாவை தேடுறதுக்காக போவா, அப்படி இருக்கும்போது நீ வந்து மாயாவை அந்த இடத்துலயே வந்து லாக் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சரவணன் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உங்க அம்மா உனக்கு உயிரோட வேணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஐயோ எங்க அம்மாவை எதுவும் செஞ்சிடாதீங்க அப்படிங்கும்போது அப்படி உங்க அம்மா உனக்கு வேணும்னா நான் சொல்ற வேலையை நீ செஞ்சுதான் ஆகணும், மாயா வந்து நான் சொல்ற வரைக்கும் அவ வீட்டு பக்கமே போகக்கூடாது, அவளை நீ தான் வந்து லாக் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லவும் வேற வழி இல்லாம சரவணன்னு சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா புவனேஸ்வரி வந்து பசுபதிட்ட சொல்றாங்க, நம்ம நினைச்ச மாதிரிக்கே எல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சுது, அதனால இன்னும் மூலம் நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரி மகாலிங்கத்துக்கு ஃபோன் பண்றாங்க.
என்ன நான் சொன்ன மாதிரிக்கே வந்து அவங்களுக்கு ஊத்தி கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களான்னு சொல்லி கேட்கவும், ஆமாம்மா நீங்க சொன்ன மாதிரிக்கே எல்லாம் வந்து பக்காவா நடந்துகிட்டு இருக்குது, பத்மாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது மாயாவையும் நாங்கள் லாக் பண்ணிட்டேன், அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது, நம்ம நினைச்ச மாதிரிக்கே சாரு கழுத்துல சீனு தாலி கட்டி ஆகணும், அது மட்டும் இல்லாம மாயாவை நாங்க வரவிடாம நான் பாத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மகாலிங்கமும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு அதுக்கப்புறமா சிவா மணி எல்லாருமே வந்து தள்ளாடியபடியே வந்து ட்ரிங்க்ஸ் எல்லாம் குடிச்சனால அப்படி இருக்கவும் அப்போ வந்து சீனுவை மகாலிங்கம் அழைச்சிட்டு வந்து ஒரு ரூம்ல வந்து படுக்க வைக்கிறாங்க. இங்க பாருங்க சீனு மாப்பிள்ள, நீங்க ரொம்பவே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டீங்க, அதனால அந்த ரூம்ல உட்காருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே சீனுவும் சரின்ட்டு அங்க உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து சாருவை அந்த ரூமுக்கு அனுப்பி விடுறாங்க. அனுப்பி விட்டதுமே சாரு நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லவும் சாருவும் சரி அப்படிங்கிறாங்க. அப்ப சாருவை பார்க்கும்போது சீனுவுக்கு வந்து மாயா மாதிரியே தெரியவும் உடனே சாரு பக்கத்துல அவங்க நெருக்கமா வராங்க. அந்த நேரத்துல இங்க பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து சரவணனோட அப்பாட்ட வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த ரூம்ல என்னமோ சத்தமா கேட்டுட்டு இருக்கு சம்பந்தி, என்னன்னு பாத்துட்டு வாங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே அவரும் வந்து அவங்க ரூம் கதவை திறந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது அங்க சீனுவும் சாருவும் வந்து நெருக்கமா இருக்கிறத பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க என்ன அலங்கோலம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்தவும் உடனே எல்லாருமே வந்துருந்தாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது அங்க பாருங்க, என் அதாவது என் வீட்டுக்கு வரக்கூடிய மருமக உங்க பையனோட அங்க இருந்துட்டு இருக்கிறா பாருங்க அப்படின்னு சொல்லவும் இங்க பார்த்தோம்னா வந்து சாரு வந்து ஐயோ சீனு மாமா என்னை விடுங்க விடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கத்திக்கிட்டே வரவும் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்கம் அங்க வரும்போது அங்க பாத்தீங்களா என்ன அக்கிரமம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது உடனே சாரு வந்து அழுதுகிட்டே வராங்க. சீனு மாமா என்கிட்ட இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே வந்து பத்மா வந்து ஓஹோ நம்ம நினைச்ச மாதிரிக்கு எல்லாம் வந்து நடக்க ஆரம்பிச்சிருச்சு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்தது அங்க பார்த்தோம்னா ஜானகி ரகுராம் ரமணி பட்டினு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்படிலாம் சீனு வந்து பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படிங்கும் போது உடனே மகாலிங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணு மட்டும் என்ன, அதாவது நீங்க சொல்றது பார்த்தாக்கி என் பொண்ணு என்னமோ தப்பா நடந்துகிட்ட மாதிரிலாம் நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் பொண்ணு இருக்கிற லட்சணத்தை பாருங்க, உங்க பையன் இருக்கிற லட்சணத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு மகாலிங்க வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிருந்துமே இங்க பார்த்தோம்னா சரவணனோட அப்பாவும் வந்து ரொம்பவே வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்னும் இந்த பொண்ணு என் வீட்டுக்கு மருமகளா வரவே வேண்டாம், உங்க பையன் இப்படி எல்லாம் பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் இப்ப சாரு வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பா நான் இனிமேல் உயிரோட இருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கவும் உடனே வந்து பத்மா கிட்ட மகாலிங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா பார்த்துட்டு இருக்கிறீங்க, இப்படி உங்க பையன் இந்த மாதிரி பண்ணுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, இனிமேல் என் பொண்ணோட வாழ்க்கை அவ்வளவுதானா, முடிஞ்சு போச்சுதா, வாச்சாரு நம்ம மூணவரும் வந்து எங்கேயாவது விழுந்துடலாம், நம்ம மூணவரோட கதையை முடிச்சிருட்டோம் அப்படின்னு சொல்லவும் இதுக்கிட்டதுமே ரகுராம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப சீனுவை போட்டு ரகுராம் வந்து அடிக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா அந்த மாதிரிக்கு நீ பண்ணுவடா அப்படிங்கும் போது அப்ப ஜானகி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்க சீனா அந்த மாதிரிலாம் செய்யக்கூடிய ஆளே கிடையாது அப்படிங்கும் போது உடனே வந்து மகாலிங்க சொல்றாங்க, அப்போ உங்க சீனை வந்து இந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிறாரு, அவர் இருந்தது இவர் பார்த்தது எல்லாம் உண்மைதானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஜானகிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ பத்மா வந்து சொல்றாங்க, ஐயோ இப்படி நடந்து போச்சுதே, இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கும் போது அடுத்ததாக பார்த்தோம்னா சரவணனோட அப்பா வந்து சொல்லியிருந்தாங்க, என் பையனுக்கு இந்த பொண்ணு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு கல்யாணத்தை நான் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு அவங்க போகவும் அடுத்து பார்த்தோம்னா மகாலிங்கம் வந்து சாருட்ட வந்து சொல்றாங்க, சாரு இதுக்கு மேலே நம்ம உயிரோட இருக்க வேண்டாம், வா நம்ம மூணு பேரும் எங்கேயாவது போய் விழுந்துடலாம் அப்படிங்கவும் அப்போ ரகுராம் வந்து தடுக்கிறாங்க. அப்போ நீங்க சொல்லுங்க ஐயா, அதாவது நீங்க தானே என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இங்கே அழைச்சிட்டு வந்தீங்க. ஏற்கனவே என் பொண்ணுக்கு எத்தனையோ தடவை கல்யாணம் நின்று போச்சுது, அதுவும் உங்களால தான். அது அப்படி இருக்கும்போது இப்பவும் நின்று போச்சுதுன்னா இதுக்கு பிறகு என் பொண்ணை யாரு கல்யாணம் பண்ணிப்பா? அதனால அது மட்டும் இல்லாம இந்த நிலைமையில என் பொண்ணை வந்து யாருமே நம்மளுக்கு கல்யாணம் பண்ணதுக்கும் வரமாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நாங்க உயிரோட இருக்க வேண்டாம் வாச்சார் அப்படிங்கும்போது அப்ப ரகுராம் வந்து தடுக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா ஜானகிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல, மாயா எங்க போனான்னு சொல்லிக்கிட்டு அவங்க ஒரு பக்கம் மாயாவை தேடிட்டு இருக்கவும் இங்க பார்க்கும்போது சரவணன் வந்து மாயாவை ஒரு இடத்துல வந்து அவங்க லாக் பண்ணி வச்சிருக்காங்க புவனேஸ்வரி சொன்ன மாதிரிக்கே. அடுத்ததா பார்த்தோம்னா பத்மா வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, அண்ணா இப்ப என்னன்னா பண்றதுக்கு, சாருவோட வாழ்க்கை என் பையனால நாசமா போச்சுது, இப்ப நான் என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து மகாலிங்க சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, என் பொண்ணுக்கு ஒண்ணு உங்க பையனை வச்சு வாழ்க்கை கொடுங்க, அப்படி இல்லைன்னா நாங்க இந்த இடத்துலயே வந்து எங்க வாழ்க்கையை நாங்க முடிச்சு கொடுது அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே பத்மா வந்து அப்படிலாம் நீங்க எப்படி சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப பார்வதின்னு சொல்றாங்க, என்ன நீ உங்க பையன் இந்த மாதிரிக்கு பண்ணிட்டா இதுக்கு பிறகு எங்க எங்க வீட்டு பொண்ணுக்கு வந்து என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்ப பத்மா வந்து சொல்றாங்க, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கவும் அப்ப என்ன முடிவு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பதட்டத்தோட பார்த்துட்டு இருக்கும்போது என் பையனுக்கு சாருவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு நான் முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அண்ணா நீ என்ன சொல்ற சொல்ற அப்படின்னு கேட்கும்போது ரகுராமுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா சீனு இருக்கிற நிலைமைக்கும் அதே மாதிரிக்கு சாருவும் அவங்க மகாலிங்கம் அவங்க ஒய்ஃப் இவங்க வந்து பண்ணக்கூடிய கூத்துக்கும் அவங்களுக்கு என்ன முடிவு எடுக்குன்னே தெரியல. அப்போ வந்து ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னங்க பத்மா இந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டா நீங்க எதுவுமே பேசாம அமைதியே இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும், எல்லாமே கை மீறி போச்சு அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சீனு வந்து சாரு கழுத்துல தாலி கட்டுறதுக்காக போகும்போது ஜானகி வந்து தடுக்கிறதுக்காக ஓடோடி வராங்க. அதே நேரத்துல மாயாவும் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. மாயாவை பார்த்ததுமே மகாலிங்க எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்படி ரொம்பவே பரபரப்பா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே வந்து பத்மாவோட திட்டம் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மாயா வந்து உண்மையை வெளிக்கொண்டு வருவாங்களா, அடுத்து என்ன நடக்க போறேன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.